அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்ல பாலா பேச பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயான் 2014, 2014 TN 23, நம்ம லோக்கல் வண்டி, டாப் மாடல் வண்டி, ஏர் பேக்கோட வர வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி வந்துச்சுன்னா ஒரு ஆஃப் டே தான் சார் ஆச்சு, வீடியோவே அப்டேட் பண்ணல. சார் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், நம்மளை 2-3 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிறாரு. ஏற்கனவே 2-3 வாட்டி வந்து போனார். அவர் வண்டி எதுவும் மேட்ச் ஆகல, செட் ஆகலன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இப்போ வந்தார். சார் இந்த வண்டி எனக்கு பிடிச்சிக்குது, கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி எடுத்து கொடுன்னு சொன்னார். கஸ்டமர்கிட்ட அவரே பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா 2.25 ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. சார் பார்த்தீங்கன்னாக்கா 1.60லேருந்து ஸ்டார்ட் பண்ணி முன்ன பின்ன பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். 2014 TN 23, நம்ம லோக்கல் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி வந்து நம்ம கஸ்டமர் எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்களுக்கே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ, வண்டி விற்கிறவங்களும் சரி வண்டி வாங்குறவங்களும் சரி எந்த ஒரு டென்ஷனும் இருக்கக்கூடாது. ஏன்னா வண்டி எடுத்து போயிட்டு பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது, வண்டி மேலே கேஸ் இருக்குது, ஃபைன் இருக்குதுன்னு உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம். வண்டி எடுத்து நம்ம பாலா கார்ஸில் கொடுக்க சொல்லவே அவருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சாருடைய கமெண்ட் கேளுங்கண்ணா.
என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அங்கேருந்து வந்திருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்திருந்தேன், வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். 2-3 டைம் வந்து பார்த்துட்டு போயிருந்தேன், விசிட் பண்ணி தான் போயிருந்தேன் ஷாப்பை. இப்போ வந்து நான் அப்ரோச்செலாம் நல்லா தான் பண்ணுறாரு பாலாண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போயிருந்தப்போ எனக்கு அப்போ செட் ஆகலை. அப்போ i10 இதெல்லாம் இருந்துச்சு, எனக்கு வந்து அப்போ செட் ஆகலை, கார்ஸ் எதுவும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் திரும்ப இன்றைக்கி ஈவினிங் வந்திருந்தேன். ப்ளூ கலர் வீடியோ ஒன்று போட்டிருந்து பாரு ஈயானு, அதை பார்க்க தான் வந்தேன். அதுக்கப்புறம் இந்த வண்டியை வந்து அண்ணன் பெஸ்ட்டாக பேசி, டெஸ்ட்டே கூட பண்ணலை, எல்லாமே வந்து அவர் அண்ணன் சொல்லிட்டாரு, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டாரு. அவருக்காக தான் வந்து நான் வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகிறேன். நீங்களும் வந்து லோ பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸ் வாங்க, கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பார். அவரே கஸ்டமர் பேசிவிடுவார், பேசிவிட்டு அவரே உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக முடிக்க முடியுமோ அவரே வந்து முடிச்சு கொடுத்துருவார். ஓகே, கள்ளக்குறிச்சிங்க, கள்ளக்குறிச்சி தான் வராங்க.
எங்கேருந்து வரீங்க சார்? கள்ளக்குறிச்சி. வண்டி திருப்தியாக இருக்குங்களா
திருப்தியாக தான் இருக்குது.
சார்? அந்த வண்டி கொடுத்தாச்சு. ஏசி ஒர்க்கிங்கோட, AC power steering power window, FC live, insurance லைவ்ல இருக்கிற வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தோன்னா நம்ம தான் ஓட்டி பார்த்தோம். ஓட்டி பார்த்தோன்னு சொல்லிட்டு சார் இந்த வண்டி நல்லாயிருக்கும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு, அதனால் இந்த வண்டி எடுத்து கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து நேரம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.